பிரியாணி ஸ்டைலில் நம்ம இப்போ தக்காளி சோறு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்டைலே இருக்குங்க. நீங்கள் வீடியோவை முழுமையாக பார்த்தா தான் அது கடைசியில் அந்த ட்ரிக்கை நான் சொல்லுவேன். நீங்கள் அதுக்கு வீடியோவை ஃபுல்லாக பார்க்கணும். அதுக்கு தேவையான பொருட்கள் தக்காளி அரைச்சிருக்கணும், கொத்தமல்லி தழை புதினா தழை ஒரு கை பிடிங்க. நல்லா அந்த கொத்தமல்லி தழை புதினா தழை நம்ம வாங்குற ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அப் வாசமாக இருக்கணும். கைப்பிடி ஒரு கைப்பிடி இந்த தண்டோடு போட்டாலும் நல்லா வாசமாக இருக்குங்க. இப்போ நம்ம முன்னாடி காமிச்சவங்கள இஞ்சி பூண்டு வெங்காயம், அதில் வந்து பட்டை ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு சோம்பு கொஞ்சம் சீரகம் போட்டு நல்லா அரைச்சி மைய அரைச்சிக்கணுங்க. அந்த மைய அரைச்சி நான் வச்சுருக்கேன். அந்த வந்து நம்ம இது வந்து நான் ரெண்டு இதுக்கு செய்கிறேங்க, கிரேவிக்கும் அண்டு இந்த பிரியாணிக்கும் செய்கிறேன். நீங்கள் வந்து அளவாக அந்த தக்காளி சாப்பாடுக்கு நான் செய்கிறேன். நீங்கள் அளவாக அதை ஒரு கைப்படி மட்டும் எடுத்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். ரெண்டே விசிலில் சூப்பராக உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக பிரியாணி ஸ்டைல்லே இருக்குங்க. குக்கரில் நம்ம கடலெண்ணெய் ஊற்றிட்டு பச்சை மிளகா ரெண்டு, எண் பட்டை ஏலக்காய் கிராம்பு அன்னாச்சி பூ கல்பாசி போட்டுக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச முன்னாடி அரைச்சி வச்சதை போட் ஒரு கைப்பிடி போட்டு நம்ம நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கிறதுல தாங்க இருக்குது. நல்லா வதக்கணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணுங்க. இந்த இஞ்சி பூண்டு வெங்காயம் அதை எடுத்து நல்லா வதக்கிக்கணும். பார்த்துக்கோங்க. அந்த அரைச்சி வச்சதை வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுங்களா கொத்தமல்லி புதினாத்தழை, அதை போட்டு நல்லா வதக்கணுங்க. இதில் ஒரு ட்ரிக் இருக்குதுன்னு சொன்னேன், நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதுக்கப்புறம் தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டு நம்ம அரைச்சி வச்ச தக்காளியை போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கணுங்க. அதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் அந்த மாதிரி நான் போட்டிருக்கேங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இதுவே நார்மல் காரமாக தாங்க இருக்கும். நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கி பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணுங்க. நல்லா அந்த வதக்கிறது தாங்க இருக்குது. வதக்கினா தான் அந்த பிரியாணியோட வாசமே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக குக்கர்லேயே அஞ்சே நிமிஷத்தில் வச்சிடலாங்க. ரெண்டே விசிலாக தான். இப்போ நான் சாப்பாட்டு நார்மல் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அரிசி வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். பிரியாணி அரிசி, பாஸ்மதி ரைஸு, இதை எது போட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரியாணி மாதிரி ஸ்டைலில் நம்ம ரேஷன் அரிசியில் கூட செய்யலாங்க, நல்லா இருக்குங்க. இப்போ நான் பொன்னி அரிசியில் தாங்க செய்ய போகிறேன். நான் ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் அரிசிங்க நான் எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம எப்பயும் போல் நார்மலாக தண்ணி ஊற்றுங்களா அந்த அளவு தான். இப்போ ஒன்றரை டம்ளர்னால் எவ்வளோ, மூணு டம்ளர் தண்ணி ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றிக்கணுங்க. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அரிசி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த அரிசிங்க இப்போ நான் போட்டுக்கிறேங்க. போட்டு அதை அப்படியே நல்லா வதக்கணும். அந்த அரிசியை தண்ணியோடு நல்லா வதக்கிட்டு நம்ம தயிர் ஊற்றிக்கலாங்க. தயிர் ஊற்றி நல்லா வதக்கணும். நான் அதில் எலுமிச்சம்பழம் போடலைங்க, தயிர் மட்டும்தாங்க. தயிர் நல்லா ஊற்றி வதக்கலாங்க. வதக்கினதுக்கப்புறம் நம்ம தலை அளவு தண்ணி நான் சொன்னேங்களே, நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நான் ஒன் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். நான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து ஒரு டம்ளர் எடுத்தீங்கன்னா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். போட்டு நான் ரெண்டு விசில் தாங்க விடுவேன். ரெண்டு விசில் விட்டு குக்கரை மூடி வச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. நல்லா இருக்குங்க. லைட்டாக கிண்டணுங்க. குக்கர் ரெண்டு விசில் விட்டு நல்லா லைட்டாக கிண்டிட்டு உதிரி உதிரி உங்கள் விசில் எவ்வளோ எவ்வளோ வருதோ பார்த்துக்கோங்க. பாருங்கள், நான் கையில் எடுத்து காட்டுறேன் எந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு நாள் செஞ்சு பாருங்கள். நான் கடைசியில் ஒரு ட்ரிக் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அது என்னதுன்னா, நான் சும்மா ரெண்டே ரெண்டு கோழிக்கறி எடுத்து மிக்சியில் அரைச்சி நான் போட்டிருப்பேன். இந்த வீடியோவில் கடைசியில் பாருங்கள், இந்த ஈரலோடு இருக்கும். என் மகனுக்கு ஈரல் பிடிக்கும்னு நான் சொல்லி போட்டு போட்டிருப்பேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிரியாணி ஸ்டைலில் தாங்க இருக்கும். ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் என் மகனுக்கு எல்லாம் வச்சு ஊட்ட போகிறேன். இந்த கிரேவியும் செஞ்சுருக்கேன். இந்த கிரேவியும் நான் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க, பார்த்துக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, பாருங்கள். இப்போ நான் என் மகனுக்கு நான் இதை ஊட்ட போகிறேன். என் மகன் என்ன சொல்கிறான்னு பார்ப்போங்க.
அவங்க கண்ணுக்கு தெரியுது. நாலு விரல்களை டச் பண்ணதும்
ம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் ஷேர் பட்டனை அழுத்துங்க.
அவங்களுக்குள்ள இருக்க சக்திகள் அதிகமான மாதிரி ஃபீல் ஆகுது. உண்மையாவே அதிகமாயிருக்கான்னு செக் பண்றதுக்காக அந்த இடத்துல சில காஞ்ச போன செடி கொஞ்ச நேரத்திலேயே பெருசா வளர்ந்துருது.
ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்கள் செஞ்சு போடுங்க.
இந்த மாதிரி ஒண்ணு இதுக்கு முன்னாடி இவ பண்ணிருக்கவே மாட்டா.
நல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக்கு போட்டு விட்ருங்க.
ஸ்கை இதை பார்த்துட்டு.